அனைவருக்கும் வணக்கம். மீன ராசிக்காரர்களுக்கு ஒரே இடத்தில் ஆறு கிரகநிலைகள் ஒன்றாக இணையும் நேரம் எப்போது? இந்த ஆறு கிரக சேர்க்கையால் மீன ராசிக்காரர்கள் சந்திக்க போகும் அதிரடியான விளைவுகள் என்ன என்பதை துல்லியமாக கணக்கிடப்பட்ட கணிக்கப்பட்ட பலன்கள் என்ன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மிக வலுவாக மீனராசிக்காரர்களுக்கு ஆறு கிரகநிலைகள் ஒரே இடத்தில் ஒன்றாக இணையும் தருணம் என்பது சற்று சாதகமற்ற சூழலை உருவாக்கலாம். எனவே அனைத்து விதமான பணிகளிலும் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட வேண்டும். அதற்கு பிறகு சனி ஒருவர் சாதகமற்ற அமைப்பில் வலம் வரப்போகிறார். ஆனால் மற்ற கிரகநிலைகள் சாதகமான அமைப்பிற்கு மாறும். ஆனால் சனியும் பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்த மாட்டார். எனவே சற்று விழிப்புணர்வுடன் இருந்தால் பல சிரமங்களை தகர்த்து நல்ல முன்னேற்றத்தை உறுதியாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஆறு கிரகநிலைகளை தவிர்த்து குரு, கேது மற்றும் செவ்வாயின் அமைப்பு எப்படி இருக்கிறது என்று பார்க்கும்போது குரு மிக வலுவாக தைரியஸ்தானத்தில் அமர்ந்து சஞ்சரிப்பார். அடுத்த சில மாதங்களில் மிக வலுவாக சுகஸ்தானத்திற்குள் நுழைய போகிறார். எனவே ராசியின் அதிபதியான குரு இந்த ஆறு கிரக சேர்க்கைக்கு பிறகு உபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பிற்கு மாறுவது மிக சிறப்பான அதிர்ஷ்ட யோகத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாக அள்ளி கொடுக்கும். வாழ்வில் சந்திக்கக்கூடிய பெரிய அளவிலான தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்றவற்றை விலக்கி நல்ல வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக சந்திக்கக்கூடிய வகையில் மீன ராசிக்காரர்களுக்கு அடுத்தடுத்து பல நல்ல வெற்றி வாய்ப்புகளையும் முன்னேற்றத்திற்கான சந்தர்ப்பத்தையும் உறுதியாக ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு அள்ளி கொடுக்க போகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது மோட்சக்காரகரான கேது ஏழில் வலம் வந்தாலும் அடுத்த ஒரு மாதத்தில் இந்த ஆறு கிரகநிலைகள் ஒன்றாக இணைந்த அடுத்த ஒரு மாதத்தில் மிகவும் வலுவாக யோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தில் நுழைய போகிறாருங்க. எனவே கேதுவினுடைய மாறுதல் அமோகமான வளர்ச்சிக்கு அடித்தளமிட போகிறது. எனவே இந்த ஆறு கிரக நிலைகளின் இணைவிற்கு பிறகு நல்ல பல சிறப்பான மாற்றம் உறுதியாக உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. செவ்வாயும் நேர்கதியில் வலம் வர போகிறார், யோகஸ்தானத்திற்குள் நுழைய போகிறார். எனவே பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள் முற்றிலுமாக விலகும். புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகம் நிறைவாக கிடைக்கும். சொத்துக்களை விற்கக்கூடிய முயற்சி எளிய முறையில வெற்றிகரமாக அமையும். புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பும் நிறைவாக செவ்வாயின் அமைப்பு காரணமாக மீன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். குரு, கேது மற்றும் செவ்வாயின் அமைப்பு இப்படி இருக்க மற்ற ஆறு கிரகங்கள் சனி, ராகு, சூரியன், சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரன் என ஆறு கிரகநிலைகள் ஒன்றாக இணைந்து மீன ராசிக்காரர்களுக்கு ஜென்ம ராசியில் அமரப் போகின்றன. ஜென்ம ராசியில் அமருவதால் அதிரடியான மாற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாக சந்திப்பதற்கான வாய்ப்பு சற்று குறைவாக இருந்தாலும் கூட அஷ்டமஸ்தானத்தை ஒப்பிடுகையில் மிக சிறப்பான சங்கடங்கள் விலகி சிறப்பான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் எளிதில் கிடைக்கும் என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகின்றன. அது மட்டுமல்லாது ஜென்ம ராசியில் சனி, ராகு போன்ற கிரகநிலைகள் அமர்ந்திருப்பது சாதகமற்ற சூழலை ஏற்படுத்தும். எனவே அதிக கவனமும் விழிப்புணர்வும் மற்ற ராசிக்காரர்களை காட்டிலும் சற்று கூடுதலாகவும் அதிகமாகவும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை மீன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும். ஏனென்றால் ஏழரை சனியில் முதல் இரண்டரை ஆண்டுகள் நிவர்த்தி அடைந்து ஜென்ம சனியின் ஆதிக்கம் துவங்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து ஆதிக்கம் அதிகரித்தாலும் தற்போதிலிருந்தே அதற்கான பலன்கள் உண்டுங்க. எனவே அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் நடந்து கொள்ள வேண்டும். நீதி தவறாத நடுநிலை தவறாத சனி ஜென்மராசிக்குள் நுழைந்தாலும் சற்று விழிப்புணர்வுடன் இருங்க. ஏனென்றால் எதிர்பாராத சில சங்கடங்கள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. இந்த வேளையில் உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் கட்டாயமாக உணர்ச்சி வசப்பட்டு முடிவுகளை எடுப்பதை முற்றிலுமாக கைவிட்டாக வேண்டும். எந்த ஒரு பணியாக இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய சங்கடங்கள், தடை தாமதங்களை களைந்து முன்னேற்றம் பெற வேண்டும் என்றால் உறுதியாகவும் விழிப்புணர்வுடனும் செயல்பட்டால் மட்டும்தான் அவை சாத்தியமாகும். இல்லை என்றால் எதிர்பாராத தடைகளையும் தாமதங்களையும் சந்திப்பதற்கான சூழல் உருவாகலாம். எனவே சனியின் அமைப்பு காரணமாக தொழில்துறை, வியாபாரத்துறை மற்றும் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் அதிக கவனமும் விழிப்புணர்வும் மிகவும் முக்கியமாக தேவைப்படுகிறது. அதிலும் குறிப்பாக சனி பகவான் ஜென்மத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் தனித்து தொழில் செய்வதை தவிர்க்க வேண்டுங்க. கூட்டு முயற்சியாக ஈடுபடுவது நிச்சயமாக பல சிரமங்களை தவிர்ப்பதற்கான வாய்ப்பை உறுதியாக மீனராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் ஜென்மத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ராகு அதற்கு பிறகு சில மாதங்களிலேயே, குறிப்பாக சில நாட்களிலேயே ஜென்மத்தை விட்டு விலகிவிடுவார். எனவே ராகுவின் அமைப்பால் எதிர்பார்க்கக்கூடிய சிறப்பான மாற்றம் உறுதியாக கிடைக்கும். இருந்தாலும் கூட சனி ஜென்மத்தில் இருப்பதால் கவனம் அதிகமாக தேவை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இருப்பினும் முழுமையாக அதீத பலத்துடன் அமராததால் பெரிய அளவிலான சங்கடங்களை சந்திக்க வேண்டிய சூழல் ஏற்படாது என்பதும் யதார்த்தமான உண்மையாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நீங்கள் திட்டமிட்ட பணிகளை துல்லியமாக செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் என்றால் அது ராசியின் ராஜ யோகாதிபதியான சுக்கிரன் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் அவர் ஜென்மத்தில் அமர்ந்திருந்தாலும் அங்கு உச்சம் பெற்றிருக்கிறார். ஜென்ம ராசியில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பது பல்வேறு வகையான தடை தாமதங்களை தகர்த்தெறிந்து நல்ல வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக மீனராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்க போகிறது. எனவே பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள் போன்றவை விலகி நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாக அனைத்து விதமான பணிகளிலும் நிறைவாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது எதை செய்தாலும் நன்கு சிந்தித்து சிறப்பாக திட்டமிட்டு செயல்படுத்துவதற்கான யோகமும் உறுதியாக உங்களுக்கு கிடைக்குங்க. எனவே பெரிய அளவிலான காரிய தடைகள் இந்த தருணத்தில் தவிடுபடியாவதோடு முன்னேற்றத்திற்கான சந்தர்ப்பமும் எளிதில் அமைவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. குறிப்பாக மற்ற துறைகளை காட்டிலும் கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் தடைகளாக இருக்கக்கூடிய விஷயங்களை கூட தங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கிறாருங்க. எனவே சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அனைத்திலும் இருக்கக்கூடிய தடைகளை களைந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக உறுதியாக மாற்றிக்கொள்வதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது வித்யாகாரகரான புதன் இந்த வேளையில் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அவர் ஜென்மத்தில் நீச்சம் பெற்றிருப்பதால் பெரிய அளவிலான சிக்கல்கள் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுப்பதை தவிர்த்து அறிவுபூர்வமாக சிந்தித்து சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நன்கு நுணுக்கமாக செயல்படுவதற்கான வாய்ப்பை உறுதியாக அள்ளி கொடுப்பார். எனவே மிக பெரிய அளவிலான மன போராட்டங்கள், சிக்கல்கள் முற்றிலுமாக விலகி நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் எதிர்பார்க்கக்கூடிய அனைத்து வகையான பணிகளிலும் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் இருக்கக்கூடிய சிக்கல்களை நுணுக்கமாக கையாளுவதற்கான நல்ல ஆற்றலை நிறைவாக அள்ளி கொடுப்பார். எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது ஜென்ம ராசியில் மிக வலுவாக சூரியன் மற்றும் சந்திரன் இணைந்து சஞ்சரிப்பதால் அமாவாசை நிகழ்வும் வருகிறது. ஆறு கிரகநிலைகள் ஒன்றாக இணையும் போது இந்த அமாவாசை நிகழ்வுகள் வரக்கூடிய இந்த வேலையை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக நல்ல வளர்ச்சி உங்களை தேடி வருங்க. குறிப்பாக தவறாமல் முன்னோர் வழிபாட்டை இந்த தருணத்தில் மேற்கொள்ளுங்கள். அப்படி மேற்கொள்வதால் பல்வேறு வகையான காரிய தடைகளும் தாமதங்களும் தங்களுடைய வாழ்க்கையில் இருந்து விலகி முன்னேற்றம் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகத்தை நிச்சயமாக ஜென்மராசியில் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் மற்றும் சந்திரனின் அமைப்பால் கிடைக்கும். அதற்கு பிறகு சரியாக பதினைந்து நாட்களில் ஜென்மராசியை விட்டு விலகி சூரியன் உச்சம் பெறுவாருங்க. சூரியனினுடைய உச்சம் அதிரடியாக மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் மீனராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் இந்த வேளையில் உணர்ச்சி வசப்பட வேண்டாம். அலைச்சல் அதிகமாக இருக்கும். எனவே திட்டமிட்டு பணிகளை பொறுமையுடன் மேற்கொள்ளுங்கள். பணிகள் தாமதமாகிறது என்று எண்ணி கவலைப்பட வேண்டாங்க. அதற்கு பிறகு விரைவாக நடைபெறக்கூடிய வகையில் மிக வலுவாக சந்திரனும் வளர்பிறை சந்திரனாக வலம் வருவார். எனவே நினைப்பதை விட அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகள் உறுதியாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வரும். எனவே மிக பெரிய அளவிலான சிக்கல்கள் சிரமங்கள் விலகி நல்ல முன்னேற்றம் உறுதியாக கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை.
எந்த ஒரு பணியாக இருந்தாலும் சந்திரனின் அமைப்பு துல்லியமாக செயல்படுத்துவதற்கான வாய்ப்பை நிறைவாக கொடுக்கும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தொடர்ந்து மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்குமே இந்த வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடை தாமதங்கள் அனைத்தும் விலகி மகிழ்ச்சியும் இனிமையும் முற்றிலும் நிறைவாக உங்களுக்கு கிடைப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உறுதியாக மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் என்பதில் துளியளவும் சந்தேகமில்லை என்பதை திட்டவட்டமாக இந்த ஆறு கிரகநிலைகளின் இணைவு என்பது உறுதிப்படுத்துகிறது.